வாக்கு திருட்டில் ஈடுபட்டவர்களை தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் பாதுகாக்கிறாருன்னு காங்கிரஸ் மூத்த தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவருமான ragulgandhi ஆதாரத்தோட குற்றச்சாட்டை முன்னிறுத்தியிருக்காரு. இது தொடர்பா தில்லி காங்கிரஸ் அலுவலகத்துல செய்தியாளர்களிடம் பேசிய போது, தேர்தல் ஆணையம் போன்ற நிறுவனங்களின் வேலைனோ, ஆனா அவங்க இதை பாதுகாக்கல, அதனாலதான் அந்த வேலையை இப்போ நான் செய்யறேன்னு சொல்லியிருக்காரு. எல்லா இடத்துலயும் வாக்கு திருட்டு நடந்திருக்கிறது உண்மைதான், அதுல எந்த சந்தேகமும் இல்ல, ஆதாரம் இல்லாமல் ஒரு வார்த்தையும் நான் பேசலனோ, எதிர்கட்சி என்பதால் நான் 100% ஆதாரங்களுடன் கூடிய குற்றச்சாட்டுகளை முன் வச்சு இருக்கணும். ஒவ்வொரு தேர்தலுக்கு அப்புறமும் இந்தியா முழுவதும் வாக்காளர் பட்டியலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. இது ஒரு திட்டமிடப்பட்ட வேலைனோ, முக்கியமா இப்போது முழுமையான ஆதாரம் எங்களிடம் இருக்குது. கர்நாடகாவின் ஆலந்த் தொகுதியில் மட்டும் 6018 வாக்காளர்களை நீக்க முயற்சி செய்யப்பட்டு அவர்கள் தற்செயலாகவே பிடிபட்டிருக்காங்கன்னு, வாக்காளர்கள் பெயர்களை நீக்க ஆன்லைன்ல விண்ணப்பிக்க தானியங்கி செயலிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஒவ்வொரு வாக்குச்சாவடியில் இருக்கிற முதல் வாக்காளரின் பெயர் மட்டும் எடுத்து நீக்குவதற்கான விண்ணப்பம் கால் சென்டர் வழியாக சமர்ப்பிக்கப்பட்டு இருக்கு. இந்த நடவடிக்கை எல்லாமே தேர்தல் ஆணையத்துக்கு உள்ளேயே செயல்படுது. அங்கேயே இருந்த சிலர் எங்களுக்கு நேரடியான தகவலையும் ஆதாரங்களையும் வழங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நாட்டில் வாக்கு திருடர்களை தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமாரே பாதுகாக்கிறார். அதற்காகத்தான் இன்று நாங்கள் இந்த பேச்சை வெளிப்படையாக நடத்துறோம்னு கூறியிருக்காரு.